இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
காங்கிரஸினுடைய ப்ராமிசஸ் வந்து எதுவுமே மக்கள் சீரியஸாக எடுத்துக்க போகிறதில்லை. ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் வந்து கர்நாடகாவில், தெலுங்கானா, இமாச்சல் பிரதேசத்தில் ஆட்சியில் இருக்காங்க. அங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்து 3-4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னைக்கு வரைக்கும் காஸ்ட் சென்சஸ் அந்த எந்த மாநிலத்திலையும் அவர்கள் எடுக்கவில்லை, வெளியிடவில்லை.
எடுக்கலை.
அப்போது நீங்கள் இங்கே சொன்னீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களே எடுத்தாங்களான்னு மக்கள் கேட்பாங்க. இரண்டாவது, காஸ்ட் சென்சஸ் அப்படின்றது முறையாக எடுக்க வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கத்தால் தான் எடுக்க முடியும். இப்போ 2021 சென்சஸ் டிலே ஆகிட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம்.
இல்லை சார், நீதிமன்றமே சொல்லிடுச்சே, மாநில அரசாங்கங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கலான்ட்டாங்க.
சென்சஸ் இல்லை, சென்சஸ் வந்து மாநில அரசாங்கங்களால் எப்பயுமே எடுக்க முடியாது. பீகாரில் வெளியிட்டதும் சென்சஸ் கிடையாது. சென்சஸ் வந்து மத்திய அரசாங்கத்து டொமைனில் இருக்கிறது. ஒரு சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எடுத்ததுக்காக ஒரு சர்வே தான் மாநில அரசாங்கங்கள் எடுக்க முடியும்.
சர்வே. ஓகே,
அதை கூட காங்கிரஸ் அரசாங்கங்கள் எடுக்கவில்லை. நிச்சயமாக மத்திய அரசு இப்போ காஸ்ட் சென்சஸ், இது சென்சஸ் இப்போ எடுக்கும்போது அந்த விஷயங்களையும் கருத்தில் கொண்டு அதை வெளியிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போது இதை மீண்டும் மீண்டும் அரசியலாக்குறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்றது நம்மளுக்கு கருத்து. இரண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வி மராத்தா ஓட்டுகள். இப்போ மராத்தா ரிசர்வேஷன் அப்படின்றது அங்கே ரொம்ப ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டிமாண்ட். இப்போ ஃபட்னவிஸ் அவர்கள் முதல்வராக இருந்தபோது 2014 to 19 காலகட்டத்தில் இந்த இடஒதுக்கீட்டை சட்டமன்றத்தில் அமல்படுத்தி சட்டமாக இயற்றி அமலுக்கே வந்துவிட்டது. அதை எதிர்த்து நீதிமன்றங்களில் போய் அந்த மராத்தா இடஒதுக்கீடை வந்து ரத்து செய்தார்கள். அதில் வந்து இவர்களுடைய ப்ராக்ஸி ஆர்கனைசேஷன்ஸ், முக்கியமாக காங்கிரஸ் கட்சியினுடைய ப்ராக்ஸி ஆர்கனைசேஷன்ஸ் அந்த வழக்கு போட்டதுலேருந்து அதை ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணுறதுல மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணாங்க. இப்போது நீதிமன்ற டொமைனில் போனதுனால நீதிமன்றத்தில் மகாராஷ்டிரா அரசாங்கம் அந்த இடஒதுக்கீட்டை நியாயப்படுத்துவதற்கு சட்ட போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றது. இப்போ அரசாங்கத்தினால எதுவும் பண்ண முடியாது, நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இதை இவங்க அரசியல் ஆக்குனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் இவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தும் மராத்தா மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வழங்கவில்லை. முதல் முதல்ல ஃபட்னவிஸ் அவர்கள் தான் வழங்குறார். அதை நீதிமன்றத்தில் போய் தடுக்கிறாங்க. இப்போது இந்த கேமை கூட மக்கள் புரிஞ்சிக்க முடியாமல் இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. இப்போது நீங்கள் சொன்ன அந்த பிற்படுத்தப்பட்டோர் வாக்குகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க narendra modi அவர்கள் 2014 பிரதமர் ஆனதிலிருந்து அவரே ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், OBC என்பதனால் இந்தியா முழுக்க அந்த சமூகத்தினுடைய வாக்கு வந்து எங்களுக்கு அபரிவிதமாக அதிகரித்து இருக்கின்றது. குறிப்பாக இப்போ வந்து ஃபட்னவிஸ்லேருந்து BJP யில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மகாராஷ்டிராவில் எல்லாருமே பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறதுனால எங்களுக்கு அவர்களுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சிறிது நேரத்தில் நம்மளுக்கு தெரியும் BJP வந்து ஒரு மிகப்பெரிய பலத்தோடு இங்கே மீண்டும் ஆட்சியில் வரும். இவங்க சொன்ன மாதிரி சில சர்வேஸில் சொன்ன மாதிரி அந்த பார்டரில் வராமல் குறைந்தபட்சம் 180 இடங்கள் வரைக்கும் எங்கள் கூட்டணி வந்து வெற்றி பெறும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சரி. இன்னொரு சேலஞ்சு மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதர்பா.
ஸோ அந்த விதர்பால இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பிரச்சனை விவசாயிகளுக்கான எம்எஸ்பி, கடன் தள்ளுபடி, இதிலெல்லாம் வந்து ஒரு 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 பெரிய வாக்குறுதியை கொண்டு போய் நிறுத்தியிருக்கே காங்கிரஸ். அந்த சேலஞ்சை எப்படி ஓவர் கம் பண்ண போகுது?
இல்லை, இப்போது காங்கிரஸ் வாக்குறுதிகள் நிறைய கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை. ஏனென்றால் இப்போ கர்நாடகாவில் உதாரணமாக ஒரு உதாரணம் சொல்கிறேன், இவர்கள் எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள்னு. வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் மாதம் 10,000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிவித்து இளைஞர்கள்கிட்ட வாக்கை வாங்கி ஆட்சிக்கு வந்தார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த அகடமிக் இயர் பணம் இல்லைன்றது வேற, அதை அமல்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த அகடமிக் இயர் அதாவது 2023-24 காலேஜ் முடித்து வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு மட்டும் 3 ஆண்டுகளுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கடன் பணம் இல்லை.
இப்போ நீங்கள் வாக்கு வாங்கினது என்ன? வேலை இல்லாமல் இருக்கிறவங்க 1 கோடி பேர் இருந்தாலும் 1 கோடி பேருக்கு பணம் கொடுப்போன்றீங்க. ஆட்சிக்கு வந்த உடனே என்ன சொல்கிறீங்க? கடந்த வருஷம் காலேஜ் முடித்தவங்க அதில் ஒரு 10 கண்டிஷன் போட்டு இவங்களுக்கு மட்டும்தான் பணம் தருவோம், அதுவும் 3 வருஷத்துக்கு மட்டும்தான் பணம் கொடுப்போம், நடுவில் வேலை கிடைச்சதுன்னா அதையும் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே
சரி, நீங்கள் அதை அப்படி இல்லை, நீங்கள் அதை அப்படி விமர்சனம் பண்ணுறீங்க. ஒரு சமயத்தில் வந்து பிரதமர் மோடியே வந்து இந்த இலவசங்கள் எல்லாம் வந்து ரேவடி கல்ச்சர்னு விமர்சித்தார். இன்றைக்கி பாஜக நிறைய இலவசங்களை அறிவிக்கலையா? மகளிருக்கு 1500 ரூபாய் அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் ரேவடி கல்ச்சர் இல்லையா?
இல்லை. உரிமைத்தொகை அப்படின்றது வந்து முதல்ல அமல்படுத்தினதே நாங்கள் தான். மத்திய பிரதேசத்தில் மார்ச் மாதம் 2023ஆம் ஆண்டு இந்தியாவிலே முதல் முதல்ல அமல்படுத்தினது நாங்கள் தான். அந்த பெண்களுக்கான உரிமை தொகைன்றதை என்றைக்குமே நாங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணதில்லை. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி நியாயமானது. அவர்கள் இலவசங்கள் கொடுக்குறாங்கன்னா நீங்களும் கொடுக்குறீங்க, அப்போ என்ன வித்தியாசம்னு கேட்டீங்க. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ உதாரணமாக நாங்கள் என்ன சொல்லியிருக்கோன்னா, ஒவ்வொரு வீடுகள்லையும் சோலார் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு அடுத்த 2 ஆண்டுகளில் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஆகக்கூடிய மின்சார செலவு 30% குறைவதற்கான உத்தரவாதத்தை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து இலவசமே வரல. சோலார் பேனல் செட் பண்ணி கொடுப்போம், அதில் சப்சிடி கொடுப்போம், அதன் மூலமாக உங்கள் வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை நீங்களே உற்பத்தி பண்ணி 30% வரைக்கும் உங்களுக்கு செலவீனம் குறையுன்ற வாக்குறுதி கொடுக்குறோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இலவசமாக 100 யூனிட் கொடுக்குறோம், இலவசமாக 200 யூனிட் கொடுக்குறோன்றாங்க. இதில் வித்தியாசத்தை நீங்கள் பாருங்கள். நாங்கள் வந்து இலவசங்கள் மூலமாக வரல, இந்த மாதிரி ஒரு முற்போக்கான திட்டங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கும் லாஸ் இல்லாமல் உங்களுக்கும் லாஸ் இல்லாத மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் சொல்யூஷனை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி விவசாயிகள் கடன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்க வந்து பொதுவாக எல்லாமே தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்றாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, 50,000 வரைக்கும் கடன் இருக்கக்கூடிய சிறு விவசாயிகளுடைய கடன்களை மட்டும் தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்றாங்க. இவர்கள் ஆட்சி காலம், யூபிஏ ஆட்சி காலத்தில் 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கடன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய விவசாயிகள், ஏக்கர் கணக்கில் வந்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள், ஜமீன்தார்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள், அவங்க கடனை தான் தள்ளுபடி பண்ணுவாங்களே தவிர சிறு குறு விவசாயம் செய்பவர்களுடைய கடனை எப்பயுமே தள்ளுபடி செய்ய மாட்டாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், 50,000 வரைக்கும் கடன் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் அவர்கள் கடனை தள்ளுபடி செய்கிறோம்னு சொல்கிறோம். அதனால் எப்பயும்
நீங்கள் முன்னாடியே சொல்லிடுறீங்க, ஹிமாச்சல் பிரதேசம் மாதிரி இல்லாமல் நீங்கள் முன்னாடியே சொல்லிடுறீங்க.
முன்னாடியே நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்லிடுறோம்.
சரி, அதை அவர்கிட்ட கேட்போம்.
எல்லா விஷயங்களையும் நாங்கள் சொல்கிற ப்ராமிசஸ், நாங்கள் சொல்கிற வாக்குறுதிகள் நாங்கள் அமல்படுத்தக்கூடிய வாக்குறுதிகளாக இருக்கும். இவங்கள மாதிரி எல்லா வாக்குறுதிகளையும் சொல்லிட்டு இப்போ இதில் தெலுங்கானாவில் 5 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. எவ்வளோ அமல்படுத்தினாங்கன்னு கேளுங்க, பண்ண முடியல. ஏன்னா பணமே இல்லை. இப்போ அதானி கிட்ட போய் 100 கோடி ரூபாய் கிஃப்டாக வாங்கி அங்கே ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குற அளவுக்கு தான் இவர்களுடைய கஜானா அங்கே இருக்கின்றது. அதனால் மக்களை இப்போ ஹிமாச்சல் பிரதேஷ் உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்த மாதம் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு பணம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி, அதை நம்ம அவர்கிட்ட கேட்டுருவோம், அவர் என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டுட்டு வரலாம்.
ஒரே இறுதியாக ஒரு பாயிண்ட்டு, ஹிமாச்சல் பவன் அப்படின்னு அரசாங்க கட்டிடம் டெல்லியில் இருக்குது. அது ஏலத்தில் போகுது. ஏன்னா அந்த ஏலத்தில் மீட்பதற்கான கடனை திருப்பி செலுத்துவதற்கு கூட அவங்க கிட்ட பணம் இல்லை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.